முதல்ல பாஜக தலைவர் மாற்றம், அது அப்புறம் அதிமுக பாஜக ரிலேஷன் ரெண்டுமே ஒன்னோட ஒண்ணு தொடர்புடையதுதான். இப்போ பாஜக உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய சில வட்டாரங்கள்ல பேசுற வரைக்கும் அங்கிருந்து வரக்கூடிய தகவல் என்னன்னா, இவங்களுக்கு பிரச்சனை எங்க வருதுன்னா annamalai வேணும் வேணாம் அப்படின்றது மட்டும்தான் இவங்களுடைய பிரச்சனையா இருக்கு. இப்போ annamalai மாத்திட்டா வேற ஒரு தலைவர், இப்ப தமிழிசை சவுந்தரராஜனோ வானதி சீனிவாசனோ எஸ்பி வேலுமணியோ பேசுறதெல்லாம் பார்த்தா எல்லாம் ஒரே லைன்ல இருக்கு. லண்டன் போயிட்டு திருப்பி வர்றதற்கு உள்ள ஒரு செயல் தலைவரோ அல்லது வந்து ஒரு ஆக்டிங் லீடரையோ ஒருத்தரை போட்டு வச்சிருக்கிற நேரத்தில் பாஜக அதிமுக கூட்டணி சேர்ந்துடக்கூடாது அப்படின்ற ஒரு திமுக எதிர்ப்புன்றது அதிமுகவுக்கு மட்டும்தான் அப்படின்றது உறுதிப்படுது.
திட்டம் இதுல இருக்கு.
இப்ப அந்த இடத்தை தான் annamalai dispute பண்றாரு. ஏடிஎம்கேவோட நடக்கிற சண்டையில பாஜகவுக்கு லாபமா அதிமுகவுக்கு லாபமான்னு பார்த்தா பாஜகவுக்கு தான் லாபம். amitshah இல்லாம modi ன்னு இல்லாம இவர் பேசக்கூடிய பேச்சு எதுவுமே வந்து தமிழ்நாட்டு அரசியல்ல எடுபடலை. அப்ப இன்னைக்கு தேதிக்கு edappadi palanisamy இரலவெண்டான ஒரு பொலிட்டீஷியனா தமிழ்நாட்டில் இயங்கி கொண்டிருக்கிறார். திமுக எதிர்கட்சியாக இருந்த போதுதானே சிஏஏ என்ஆர்சியை கண்டித்து டெல்லியில போய் போராட்டம் நடத்துச்சு. ஜம்மு காஷ்மீருடைய 370 ரிவோக் பண்ணதை டெல்லியில போய் போராட்டம் நடத்துறப்ப திமுக இங்க எதிர்கட்சி தானே. நீங்க இப்ப இந்த எதிர்கட்சியா modi எதிர்ப்பை கன்சாலிடேட் பண்ற வகையில சிறுபான்மையினரின் ஆதரவை பெறும் வகையில நீங்க ஒரு போராட்டத்தை இங்க முன்னெடுத்திருக்க வேண்டியதானே, அப்படி எடுக்கல. அப்ப இதற்கு பிறகு எப்படி அரசியலை நகர்த்துறது அப்படின்றது அவருக்கு தெரியவே இல்லை அப்படின்றதுதான். அப்படி தெரியாததுனாலதான் அவர் வந்து Annamalaiயோடு சண்டை போட்டுட்டு இருக்கிறாரு. இப்ப அவர் இதனால இழக்க போறது என்னன்னா, தனக்கு இருக்கக்கூடிய நம்பர் 2 பொசிஷன் அவர் இழக்க போறார். கட்சியையோ அல்லது வந்து ஆட்சியையோ அல்லது அரசியலையோ அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போறதுக்கான எந்த ஸ்ட்ராட்டஜியும் இல்லாம எந்த ஐடியாலஜியும் இல்லாத ஒரு ஆள் தான் edappadi palanisamy. ஒரு எதிர்கட்சியா இன்னைக்கு குறைந்தபட்சம் பெரிய வாக்கு வங்கி கையில் வைத்திருக்கக்கூடிய இந்த கட்சி இந்த அரசியலுக்கு சாதகமாக செயல்பட்டால் மட்டும்தான் ஆளுங்கட்சிக்கு ஒரு அழுத்தம் இருக்கும். நீங்க போராட்டமே தப்பு தப்பா பண்ணீங்கன்னா ஆளுங்கட்சிக்கு எங்க இருந்து அந்த அழுத்தம் வரப்போகுது? என்ன பிஸ்கட்டை போட்டாங்கன்னு தெரியல, seeman வந்து அவ்வளவு விசுவாசமாக எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவு தெரிவித்துக் கொண்டிருக்கிறார். எடப்பாடி பேசுகின்ற மிகப்பெரிய கூட்டணின்றது அடுத்து நாம் தமிழரை உள்ளடக்கியதாகவும் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கு.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
வணக்கம், இது Aransei, நான் ஹசீஃப். இன்று நம்மோடு பத்திரிகையாளர் இந்திரகுமார் இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம்.
வணக்கம்.
annamalai அவர்கள் வந்து வெளிநாடு படிக்க போறாரு. அவர் போவதை தொடர்ந்து வந்து தமிழக பாஜக தலைவர் இடம் வந்து காலியாவது, மாற்றப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. இந்த மாற்றமே எதன் அடிப்படையில் உருவாகுது அப்படின்னா, annamalai அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த அசைன்மெண்ட் அதை வந்து அவர் சரியாக செய்யலை. அவர் வந்து அப்ரப்டா தூக்குனா ஒரு மாதிரி சிக்கல் ஏற்படும், அதனால அவரை படிக்கிறதுக்கு அனுப்பிவிட்டு அதற்கு பிறகு இங்க தலைவரை மாற்றுவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி பேசப்பட்டு வந்தது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா அதிமுகவோடு பாஜகவுக்கு இருந்த அந்த கூட்டணி உடைவதற்கு annamalai காரணம் அப்படின்றது ரொம்ப முக்கியமான காரணம். அவர் மாற்றப்படுவதற்கு ஒரு காரணம் இருந்தா அதான் ஒரு முக்கியமான காரணம். ஆனா இன்னைக்கு annamalai அவர்கள் படிக்கிறதுக்கு கிளம்புறாரு. ஆனா போறதற்கு முன்னாடி இன்னைக்கு edappadi palaniswamy அவர்களுக்கும் Annamalaiக்கும் இடையில நடக்கிற அந்த வார்த்தை போற பார்க்குறோம். annamalai ஒரு படி மேல போய் எடப்பாடி அவர்களை வந்து தற்குறி அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தி பேசுறாரு. எப்படி புரிந்து கொள்வது?
அந்த வார்த்தை வந்து அவ்வளவு தப்பான வார்த்தை இல்லைன்னு பாஜக துணைத் தலைவர் நாராயணன் அவர்கள் தற்குறி என்பது தப்பான வார்த்தை என்று சில தற்குறிகள் தற்குறித்தனமாக புரிந்து கொண்டு தற்குறித்தனமாக பேசுகிறார்கள், அந்த தற்குறிகள் தமிழை படிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு நல்ல வார்த்தையாக அவர் ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு இருக்கிறாரு. தெரியல, அதை நாராயண் திருப்பதி என்னும் அந்த தமிழறிஞர் தான் வந்து தெளிவுபடுத்தணும்.
பாஜகவினருக்கு அது வந்து ஒரு தவறான வார்த்தையாக இல்லாமல் இருக்கலாம் ஒருவேளை.
நல்ல வார்த்தை. ஆமா, அவங்கள பொறுத்த வரைக்கும் சூத்திரன்றதே வந்து நல்ல வார்த்தை தானே. அப்படி அவர்கள் சூத்திரன்றதே நல்ல வார்த்தையா இருக்கும்போது அதை விட வேற என்ன கெட்ட வார்த்தை உங்களுக்கு கெட்டதா தெரிஞ்சிட போகுது அப்படின்றதுதான் புரியல. இந்த எபிசோட்லனே முதல்ல பாஜக தலைவர் மாற்றம், அது அப்புறம் அதிமுக பாஜக ரிலேஷன் ரெண்டுமே ஒன்னோட ஒண்ணு தொடர்புடையதுதான். இப்போ பாஜக உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய சில வட்டாரங்கள்ல பேசுற வரைக்கும் அங்கிருந்து வரக்கூடிய தகவல் என்னன்னா, இப்போதைக்கு Annamalaiயை மாற்றுவதற்கான வாய்ப்புகள் இருப்பது அப்படின்றது ரொம்ப குறைவாகத்தான் இருக்கிறதா சொல்றாங்க. இந்த ஒட்டுமொத்த பாஜக நெட்வொர்க்லையும் தமிழ்நாடு நெட்வொர்க்லையும் annamalai வந்து தன்னோடு நெருக்கமான தனக்கு நெருக்கமான ஒரு சர்க்கிளை வந்து கிரியேட் பண்ணியிருக்கிறாரு. இப்ப புது தலைவர் அப்படின்னா அது வந்து புது மறுபடியும் முதல்ல இருந்து அப்படின்னு தான் ஆரம்பிக்கும்ன்றதுனால இப்போதைக்கு மாற்றம் அப்படின்றத வந்து பாஜக தலைமை வந்து உடனடியாக எப்படி எடுத்துக்கொள்ளுது அப்படின்றது தெரியல. அதே நேரத்தில் Annamalaiயை மாற்றிவிட்டு யாரை கொண்டு வருவது அப்படின்ற இடத்துலயும் வந்து பெரிய கேள்வி இருக்கு. கண்டஸ்டன்ஸ் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஒரு பக்கம் தமிழிசை சவுந்தரராஜன், நான் 2 மாநில கவர்னர் பொறுப்பை தூக்கி எறிந்து விட்டு வந்திருக்கிறேன், அப்புறம் சிட்டிங் எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்து விட்டு நான் வந்திருக்கிறேன் அப்படின்னு விஜயதாரணி, ஏபிவிபி காலத்துல இருந்து நான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், என்னடா நினைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு வானதி சீனிவாசன், அதிமுகவில இருந்து வந்து உங்களுக்கு வந்து திருநெல்வேலியில நான் நின்று ஜெயிச்சு கொடுத்திருக்கேன் அப்படின்னு நயினார் நாகேந்திரன், இப்படி பல ஆப்ஷன்ஸ் வந்து ஓப்பனா இருந்தாலும் கூட இவர்களோட கம்பேர் பண்றது அப்படின்றது வந்து ஒரு விஷயம். இப்ப இதுல இப்ப நடக்கிற வார்த்தை போர் வந்து இந்த இடத்துல இருந்து தான் வருது. தலைவரை மாத்துறாங்க மாத்தலன்றதெல்லாம் தாண்டி மாத்தினாலும் மாத்தாட்டியும் annamalai தன்னுடைய செல்வாக்கை நிலைநிறுத்துவதற்கான ஒரு வேலையா தான் இந்த எபிசோட தொடங்கி வைக்கிறாருன்னு நான் பாக்குறேன். பாஜகவோடு அதிமுக நெருங்கி போவதற்கு எல்லா நேரத்திலையும் விருப்பமுள்ள ஒரு கட்சியா தான் இருந்திருக்கு. அதை எஸ்பி வேலுமணி பேசுறதுலையும் செல்லூர் ராஜு பேசுறதுலையுமே அதுதான் வெளிப்படுது. நீங்க கூட்டணியை உதுத்து விடாம இருந்திருந்தா இந்நேரம் இருக்கிற நிலைமைய வேற அப்படின்னு இவங்க எதிர்பார்க்கிறாங்க. இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம கூட்டணி சேர்ந்து நின்று இருந்தோம்னா ஒரு 10-20 சீட்டு ஜெயிச்சிருக்கலாம், நீங்க இன்னும் பலமான கட்சியா இருந்திருப்பீங்க, எங்களுக்கு 2 கேபினெட் கிடைச்சிருக்கும். இதுதான் இவங்களுடைய எதிர்பார்ப்பா இருக்கு. இவங்களுக்கு பிரச்சனை எங்க வருதுன்னா, annamalai வேணும் வேணாம் அப்படின்றது மட்டும்தான் இவங்களுடைய பிரச்சனையா இருக்கு. இப்போ annamalai மாத்திட்டா வேற ஒரு தலைவர், இப்ப தமிழிசை சவுந்தரராஜனோ வானதி சீனிவாசனோ எஸ்பி வேலுமணியோ பேசுறதெல்லாம் பார்த்தா எல்லாம் ஒரே லைன்ல இருக்கு. கூட்டணியை வந்து கெடுத்துட்டாங்க யாரோ ஒருத்தர், கொஞ்சம் பொறுமையா இருந்திருக்கணும், கொஞ்சம் துடுக்குத்தனமா செயல்படுறாங்க, கொஞ்சம் முதிர்ச்சி இல்லாம செயல்படுறாங்க, இது எல்லாமே வந்து annamalaiக்கு தான் வருது. அப்போ எப்படியாவது ஒரு கூட்டணியை சாத்தியப்படுத்தி விட வேண்டும்னு வேற ஒரு நெட்வொர்க் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது தான் இந்த 2-3 மாதங்கள் லண்டன் போயிட்டு திருப்பி வர்றதுக்கு உள்ள ஒரு செயல் தலைவரோ அல்லது வந்து ஒரு ஆக்டிங் லீடரையோ ஒருத்தரை போட்டு வச்சிருக்கிற நேரத்தில் பாஜக அதிமுக கூட்டணி சேர்ந்துடக்கூடாது அப்படின்ற ஒரு திட்டம் வந்து annamalaiக்கு இருக்கு.
திட்டம் இதுல இருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கலாம்.
ஆமா, நான் திருப்பி வரும்போது இங்க நீ சேர்ந்திருக்க கூடாது. அப்ப என்ன பண்ணணும், இந்த ஃபைட்டை வந்து இன்னும் முத்த விடணும், ரெண்டு பக்கமும் ஆபாச அர்ச்சனைகளை அள்ளி தெளிக்கணும். அப்படி ஒரு சூழல் உருவாயிட்டா அடுத்து ஒரு 6 மாசத்துக்கு யாருமே கூட்டணி சேர்றதை பத்தி யோசிக்க கூட முடியாது. அப்படி சேர்ந்தா அது பொருந்தா கூட்டணியா மாறிடும். பாருங்க, annamalai போன உடனே கூட்டணி சேர்ந்துட்டாங்க அப்படின்னு வந்து ஊர் அசிங்கமா பேசும், அதுக்கு பயந்து யாரும் சேர மாட்டாங்க அப்படின்றதுதான். புது தலைவரை போட்டாலும் தானே திருப்பி வர்றதுக்கு இடையில வேற செயல் தலைவர் வேற முடிவை எடுத்தாலும் கூட அது அதிமுகவை கூட்டணிக்குள் சேர்த்து கொள்ளும் முடிவாக இருக்கக்கூடாது அப்படின்றதுல annamalai தெளிவாக திட்டமிடுகிறார். எடப்பாடி பழனிசாமியுமே வந்து அதே நோக்கத்தில் இருப்பதாக ஒரு தகவல் வெளியாகுது.
அதாவது பாஜகவோடு கூட்டணி சேரக்கூடாது,
சேரக்கூடாது அப்படின்னு எஸ்பி வேலுமணி தரப்பு, தங்கமணி தரப்பு, இன்னும் மற்ற அதிமுகவினுடைய உயர்மட்ட குழுவில் இருக்கக்கூடியவர்கள் வந்து பாஜகவோடு எப்படியாவது சேர்ந்துடலாம், annamalai மாத்திட்டு சேர்ந்துடலான்றது அவங்க பிளான். edappadi palanisamy இல்ல, இங்க ரிட்டைன் பண்ணிக்கிறதுக்கு நம்ம குறைந்தபட்சம் பாஜகவுல இருந்து வெளியே இருக்கணும், ஆதரவு தேவைன்னா கொடுத்துக்கலாம், ஆனா வெளியே இருந்து ஆதரிச்சுக்கலாம் அப்படின்னு இவரும் பேசுவதாக ஒரு தரப்பு இருக்கிறது. அப்ப அதனால இவருமே விரும்புறாரு இந்த கூட்டணி சேராம இருக்கணும் அப்படின்றது. அப்ப அதனாலதான் ரெண்டு பேருமே வார்த்தையால் அர்ச்சனை செய்து கொள்ளுகிறார்கள் அப்படின்ற ஒரு கருத்து நிலவுகிறது. இதுதான் வந்து ப்ராப்பரான லைனா நானும் பாக்குறேன். ரெண்டு பேர் வெளிப்படையா தெரியக்கூடிய நோக்கம், கண்ணு கட்டிய தூரத்துல ரெண்டு கூட்டணியும் சேர்ந்துடக்கூடாது அப்படின்றதுல வந்து தெளிவா இருக்கிறாங்க.
நான் போறதுக்கு முன்னாடி வந்து இந்த ஆட்டையை கலைச்சு விட்டுட்டு போறேன், திருப்பி வரும்பொழுது இந்த கூட்டம் குழம்பி ஒரு முடிவுக்கு வரும், நான் வந்து அதுக்கு பிறகு அதை டேக் ஓவர் பண்ணிக்கிறேன் அப்படின்றது.
களைச்சு விட்டுட்டு போறேன், டேக் ஓவர் பண்ணிக்கிறேன். ஆமா,
சரி, இப்படி பார்க்கும் பொழுது இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மற்ற பாஜக தலைவர்கள், நீங்க லிஸ்ட் போட்டீங்களே, யார் யாரெல்லாம் அடுத்த தலைவராக முக்கியமான ஆளை நீங்க மிஸ் பண்ணிட்டீங்கன்னு நினைக்கிறேன். KT Raghavan கூட அந்த லிஸ்ட்ல இருக்கிறாரு. அதை மறுக்க முடியாது நம்மால. அவர் வந்து ஒரு முக்கியமான தலைவர்,
சகா சர்வ காலமும் பூஜையிலேயே அவர் வந்து இப்ப நேரத்தை கழிச்சிட்டு இருக்கிறாரு.
அந்த லிஸ்ட்ல அவர் இருக்கின்ற பட்சத்துல இவர்கள் எல்லாருமே சேர்ந்து annamalai தலைமை பொறுப்புல இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு முடிவு எடுக்கும் பட்சத்துல அந்த முடிவை வந்து காது கொடுத்து கேட்பதற்கு தலைமை சரியாக இல்லையா? தலைமை வந்து தயாராக இல்லையா?
இல்ல, தேசிய தலைமையை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு BJPயை வந்து அவங்க இப்போதைக்கு கண்டுக்கிறதா இல்லை. உத்தரப்பிரதேசம், வெஸ்ட் பெங்கால், மகாராஷ்டிரா அப்படின்னா அவங்களுடைய தலைவலி என்பது வேறு ஒன்றாக இருக்கிறது.
ஆட்சியை தக்க வச்சுக்கிறதுலயே வந்து எங்களுக்கு கவனம் செலுத்த வேண்டியதா இருக்கு. ஒரு பக்கம் சந்திரபாபு நாயுடு, இன்னொரு பக்கம் நிதிஷ்குமார், கூட்டில் இருக்கிறோன்னே வக்ஃப் போர்டு மசோதாவெல்லாம் எதிர்க்கிறான். அங்கிருந்து மேற்கு வங்காளத்துல எப்படியாவது அடுத்த ஆட்சியை பிடிக்கிறதுக்கு வேலை பார்க்கணும். மகாராஷ்டிராவில வந்து இப்ப இருக்கிற அந்த கூட்டணி ஆட்சியை எப்படி முழு bjp ஆட்சியா மாத்துறதுன்னு பார்க்கணும். கர்நாடகால பேரம் பேச வேண்டியது இருக்கு. இதெல்லாம் வந்து ஹாட்ஸ்பாட்ஸ். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இது ஹாட்ஸ்பாட் போல காட்சிப்படுத்தப்படுகிறது தவிர உண்மையிலேயே இது பாஜகவுக்கான ஹாட்ஸ்பாட்டா இல்லை. அப்படி இருக்கும் பொழுது உன்கிட்ட எதுக்கு நான் நேரத்தை செலவு பண்ணணும்? அடுத்து உனக்கு எப்ப ஹாட்ஸ்பாட் வரப்போகுது? 2026 எலெக்ஷனை ஒட்டி. அதுக்கு 2025 அக்டோபர் நவம்பர் டிசம்பர்ல நான் கவனம் செலுத்தினா போதும். இப்ப வரைக்கும் உன்கிட்ட வந்து கவனம் செலுத்தி தலைவரை மாத்தி நீ அதுக்கப்புறம் ரெக்கமெண்டேஷனை கொண்டு வந்து ஏன்ட்ட நிப்ப, அதுக்கு நான் உனக்கு பதில் சொல்லணும். அப்புறம் நீ சரியில்லை இன்னொரு குரூப் வந்து உடனே மாத்த சொல்லும். அப்புறம் annamalai வந்ததுக்கு பிறகு நான் எவ்வளவு பெரிய நல்ல சாதிக்காரன் நீங்களே சொல்லியிருக்கீங்க, இப்படி நல்ல சாதிக்காரனை விட்டுட்டு இவங்களெல்லாம் எடுத்திருக்கீங்களா, நான் அவன் வேற கேட்பானே அப்படின்னு சொல்லி பல குழப்பங்கள் அவங்களுக்கு உருவாகும். இந்த தலைவலியில் அவர்கள் வந்து கவனம் செலுத்துவதற்கு தயாராக இல்லை அப்படின்றதுதான் டெல்லி தரப்பு. நமக்கு இருக்கக்கூடிய டெல்லி ரிப்போர்ட்டர்ஸோட பேசும்போதும் கூட அவங்க சொல்ற தகவல் என்னன்னா, இப்போதைக்கு டெல்லி தலைமை தமிழ்நாடு குறித்து முடிவு எடுப்பதற்கு எந்த விதமான உத்தேசத்திலும் இல்லைன்றதான் தெரிவிக்கிறாங்க. அதனால மாறுவதற்கான வாய்ப்பு இல்லை. இது இவங்களுக்குள்ளான அடிபுடி சண்டையா போகுது. ஆனா தமிழ்நாட்டு பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து பார்க்கும் பொழுது இந்த ஃபைட் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு ஃபைட்டா பார்க்க வேண்டியது இருக்கு. ஏன்னா திமுக திமுக எதிர்ப்பு இதுதான் 1956ல இருந்து தமிழ்நாட்டு அரசியல்ல ரொம்ப பிரதானமாக இருப்பது. திமுக எதிர்கட்சியாக வருவதற்கு முன்னாடியே திமுக எதிர்ப்பு அப்படின்றது வந்து அரசியல்ல முக்கியத்துவம் பெற ஆரம்பித்து விட்டது. அப்போ அதை வந்து அதிமுக முழுசா அறுவடை செய்தது வந்து 1972க்கு பிறகு 77ல வந்து அதிமுக ஃபுல் ஃபிளெஜ்டா வளர்ந்ததற்கு பிறகு இதற்கப்புறம் திமுக எதிர்ப்புன்றது அதிமுகவுக்கு மட்டும்தான் அப்படின்றது உறுதிப்படுது. இப்ப அந்த இடத்தை தான் annamalai டிஸ்பியூட் பண்றாரு. ஏடிஎம்கேவோட நடக்கிற சண்டையில பாஜகவுக்கு லாபமா அதிமுகவுக்கு லாபமான்னு பார்த்தா பாஜகவுக்கு தான் லாபம். ஏன்னா அவங்களுக்கு ஒன்றிய அரசினுடைய ஆதரவு இருக்கிறது, தேசிய அளவுல அரசியல் பேசுவதற்கான ஸ்கோப் இருக்கு. எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தவரையில இப்போதைக்கு அவர் மோடியை ஆதரிச்சு பேசினாலும் பிரச்சனை, எதிர்த்து பேசுறது அப்படின்னா மோடின்ற வார்த்தையே இல்லாம annamalai எப்படி திட்டிட்டு இருக்கிறாரு. 500 திட்டங்கள் கொண்டு வரேன்னு சொன்னீங்களே எங்க போச்சுன்றத annamalai பார்த்து கேட்கிறாரு. நீங்க கேட்க வேண்டியது மோடியை பார்த்து, amitshahவை பார்த்து, அல்லது வந்து ஒன்றிய அரசாங்கத்தை பார்த்து. ஒன்றிய அரசுன்ற வார்த்தை இல்லாம, amitshah இல்லாம, மோடின்னு இல்லாம இவர் பேசக்கூடிய பேச்சு எதுவுமே வந்து தமிழ்நாட்டு அரசியல்ல எடுபடலை. அப்ப இன்னைக்கு தேதிக்கு edappadi palanisamy இரலவெண்டான ஒரு பொலிட்டீஷியனா தமிழ்நாட்டில் இயங்கி கொண்டிருக்கிறார். இன்னைக்கு ஏதோ சர்வ சிக்ஷா அபியான், சமர சிக்ஷா அபியானுக்கு நிதி கேட்பதற்காக ஒரு கண்டனத்தை வெளியிட்டிருக்கிறார். அப்போ ஒரு ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுக்க வேண்டியதானே, டெல்லிக்கு போய் நடத்த வேண்டியதானே. திமுக எதிர்கட்சியாக இருந்த போதுதானே CAA NRCயை கண்டித்து டெல்லியில போய் போராட்டம் நடத்துச்சு. ஜம்மு காஷ்மீரினுடைய 370 ரிவோக் பண்ணதை டெல்லியில போய் போராட்டம் நடத்துறப்ப திமுக இங்க எதிர்கட்சி தானே. நீங்க இப்ப இந்த எதிர்கட்சியா modi எதிர்ப்பை கன்சாலிடேட் பண்ற வகையில, சிறுபான்மையினரின் ஆதரவை பெறும் வகையில நீங்க ஒரு போராட்டத்தை இங்க முன்னெடுத்திருக்க வேண்டியதானே. அப்படி எடுக்கல.
அப்போ edappadi palanisamy இன்னைக்கு தேதிக்கு என்ன அரசியல் செய்வது? அவர் அதிமுகவை காப்பாற்றும் விதத்துல தாட்டியமானவராக கூட இருந்திருக்கலாம். அது compared to TTV Dhinakaran, compared to Sasikala, compared to OPS இவர் தாட்டியமானவர் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆனா தமிழ்நாட்டு தலைவர்கள்ல அவர் தாட்டியமான தலைவரா இருக்கணும் அப்படின்னா தமிழ்நாட்டு அரசியல பேசக்கூடிய ஒரு முகமா அவர் மாறணும். 2016ல jayalalithaவினுடைய மறைவுக்கு பிறகு கிடைச்ச அவருக்கான இடம்ன்றது ஒரு தங்கத்தட்டில் வைத்து தமிழ்நாடு அள்ளி நீட்டிய இடம். அந்த இடத்துல முதலமைச்சராக இன்றைக்கு இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் அன்றைக்கு வந்து திமுகவுடைய செயல் தலைவர். அவர் அந்த தங்கத்தட்டில் வந்த வாய்ப்பை வந்து அப்படியே அறுவடை செய்கிறார். modi எதிர்ப்பு, பாசிச எதிர்ப்பு, bjp எதிர்ப்பு, ஏகாதிபத்திய எதிர்ப்புன்னு ஒரு அகில இந்திய பாலிடிக்ஸ்ல தமிழ்நாட்டுல இருந்த அந்த வேக்கம் ஸ்பேஸை வந்து நான் ஒத்தாலா ஃபில் பண்ணி காட்டுறேன். இன்னைக்கு ஸ்டாலின் வர்சஸ் அதர்ஸ்ன்னு பாலிடிக்ஸை மாத்திட்டாரு. edappadi palanisamy அன்னைக்கு என்ன பண்ணிட்டு இருந்தாரு? மோடியோடு கொஞ்சி குழாவி கொண்டிருந்தார், கைகூப்பி வணங்கி கொண்டிருந்தார், மண்டியிட்டு ஓ பன்னீர்செல்வம் அங்க போய் சரணாகதி அடைந்தவராக இருந்தார். அப்போ தனக்கு கிடைத்த வாய்ப்பை முழுசா நழுவ விட்டுட்டார். அப்போ இதற்கு பிறகு எப்படி அரசியலை நகர்த்துறது அப்படின்றது அவருக்கு தெரியவே இல்லை அப்படின்றதுதான். அப்படி தெரியாததுனாலதான் அவர் வந்து Annamalaiயோடு சண்டை போட்டுட்டு இருக்கிறாரு. இப்ப அவர் இதனால இழக்க போறது என்னன்னா, தனக்கு இருக்கக்கூடிய நம்பர் 2 பொசிஷன் அவர் இழக்க போறாரு.
நீங்க சொல்றீங்களா இப்ப தெரியவே இல்லைன்னு, ஆனா ஒரு விஷயத்துல தெரிந்திருக்கிறார். எதை வச்சு சொல்றேன் அப்படின்னா, நீங்க சொன்னதுல இருந்தே இன்னைக்கு ஒன்றியத்தை எதிர்த்து தைரியமாக ஒரு ஆர்ப்பாட்டமோ போராட்டமோ நடத்த அவர் தயாராக இல்லை அப்படின்றதன் மூலமாக அவர் எதை தெரிந்து வைத்திருக்கிறார்னா, எதிர்காலத்துல பாஜகவோடு கூட்டணி அமைப்பதற்கான வாய்ப்பு ஓப்பன்ல தான் இருக்கு அப்படின்றத அவர் தெரிஞ்சு வச்சிருக்காருன்னு நம்மளால புரிந்து கொள்ள முடியுது. எதற்கு பிறகு அப்படின்னா, இன்னைக்கு அதிமுகவை எதிர்க்கக்கூடிய எந்த ஒரு கட்சியுமே எடப்பாடி அவர்கள் மீது வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுல அவர் மீது இப்படிப்பட்ட ஒரு கொலை குற்றம் இருக்கு, அவர் வந்து ஒரு கொலையில தொடர்புடைய நபர்ன்ற வார்த்தையை இன்ன வரைக்கும் யாருமே பயன்படுத்தினது கிடையாது. நீங்க annamalai ஓப்பனா பயன்படுத்துறாரு. தற்குறி அப்படின்னு ஒரு கட்சியினுடைய, குறிப்பா அதிமுக திமுக இந்த இரண்டு கட்சியினுடைய தலைமை பொறுப்புல இருக்கக்கூடிய நபர்களை யாரும் அப்படியாக இதுவரை விமர்சித்ததில்லை. இப்படிப்பட்ட விமர்சனங்களை எல்லாம் தாங்கி கொண்டும் இதையெல்லாம் தாண்டியும் கூட பாஜகவோடு உறவு வைப்பதற்கான வாய்ப்பு இருக்குன்னு எதிர்நோக்கி edappadi palanisamy காத்து கொண்டு இருக்கிறார் அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா அவரை எப்படி புரிந்து கொள்வது?
அதிமுகவினுடைய மரபே இதுதான். இது மரபுன்னு சொல்றதுனால சில பேர் வந்து அது எப்படி அதிமுகவினுடைய வரலாறு விட்டு கொடுக்கலாம்லாம் சிலர் எழுதுவாங்க. தமிழ்நாட்டு வரலாறு அப்படின்றது 1949ற்கு பிறகு தமிழ்நாட்டு அரசியல்ல பிரதானமான பேசுபொருள் பொது உடைமை தான். இந்தியா முழுவதும் அப்போது இருந்த இதை தமிழ்நாட்டுல வந்து முக்கியமான பேசுபொருளா மாறினது அன்றைக்கு இருந்த திராவிட இயக்கமும் அன்றைக்கு இருந்த கம்யூனிஸ்ட் கட்சி. இன்றைக்கு எவ்வளவு முக்கியமான போராட்டங்கள்லாம் எடுத்துட்டு இருந்தாங்கன்னா, சோசலிச கொள்கைகளை எப்படி அமல்படுத்துவது போட்டி அதுதான். அன்றைக்கு வந்து எதிர்வரிசையில வந்து கம்யூனிஸ்ட் இருந்தது. மாநில சுயாட்சி கொள்கை அந்த தீர்மானத்தை கம்யூனிஸ்ட் எதிர்க்கிறது ஆதரிக்கிறது அப்படின்றதையெல்லாம் தாண்டி பொது உடைமை சித்தாந்தத்தில் ஒரு அரசு எப்படி செயல்பட வேண்டும் அப்படின்றதுதான் விவாத பொருள். நில உச்சவரம்பு சட்டமாக இருக்கட்டும், நிலப்பரி இயக்கமாக இருக்கட்டும், இப்படி எவ்வளவோ விஷயங்கள் அப்படி நடந்துட்டு இருந்துச்சு.
அதனுடைய தாக்கம் எது வரைக்கும் வந்துச்சுன்னா, எம்ஜிஆர் முன்வைத்த அண்ணாயிசத்திலையும் கூட சோசியலிசம் இடம்பெற்றிருந்தது.
ஆமா, ஆனா அவருக்கு அதுல தெளிவு இல்லை.
தெளிவில்லை.
ஆனா அதை சேர்த்துக்கணும்னு அவர் விரும்புறாரு. அப்புறம் மாநில சுயாட்சி அப்படின்னு வரும் பொழுது தீவிரமான மாநில உரிமை பிரகடனங்களை வந்து அப்போது இருந்த கலைஞர் அரசு பேசி கொண்டிருந்தது. அதே நேரத்துல எம்ஜிஆர் அவர்கள் அதற்கு பிறகு ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகுதான் வந்து மாநில உரிமையை பேசலைன்னா நம்மளை வந்து கலைஞர் இரலவண்ட் ஆக்கிட்டு போயிருவாரு அப்படின்றதுனால வேற வழி இல்லாம அவரும் மாநில உரிமைகளை பேசுறாரு. அதற்கு பிறகு jayalalitha பேசுறாரு. அப்போ ஒரு கோர்ஸ் கரெக்ஷன் பண்றாங்க ஏடிஎம்கேல. நம்ம இவ்வளவு நாள் ஒரு ரோக் பாலிடிக்ஸ் பண்ணிட்டோம், இதுக்கப்புறம் வந்து ஒரு கொஞ்சமாவது கொள்கை சார்ந்து ஏதாவது பண்ணணுன்றதுக்காக மாநில உரிமைகள் அப்படின்ற வார்த்தைகளை ஓரளவுக்கு பயன்படுத்தும் இடத்துல, நலத்திட்டங்கள்ன்றதை செயல்படுத்தும் இடத்துல அதிமுக மாறுது. இப்ப எடப்பாடி பழனிசாமி என்ன பண்றாருன்னா பேக் டு ஒரிஜினல் ஃபார்ம், மறுபடியும் இந்த கோர்ஸ் கரெக்ஷனை பூரா ரிமூவ் பண்ணிட்டு மறுபடியும் எப்படி ஒரு ரோக் பாலிடிக்ஸ் பண்ணாங்களோ அதே இடத்துக்கு அதிமுக கொண்டு போய் வச்சுட்டு கொள்கையும் கிடையாது, கோட்பாடும் கிடையாது, மாநில உரிமையும் கிடையாது, எந்த மண்ணாங்கட்டியும் கிடையாது. நம்மளுக்கு தேவை வந்து ஏதோ ஒரு சண்டை போட்டுக்கிட்டே இருக்கணும், சண்டை போடுவோம் நம்ம பாட்டுக்கு. அவன் என்ன மாநில உரிமைன்னு பேசுறான், அதை நீர்த்து போக வை முதல்ல. அவன் என்ன bjp எதிர்ப்புன்னு பேசுறான், bjp யோட நம்ம கூட்டணி வச்சு அதை நீர்த்து போக வைன்னு பாசிச எதிர்ப்பை பிசுபிசுத்து போக வைக்கும் வேலையை எடப்பாடி பழனிசாமி இங்க கடந்த 6 ஆண்டுகளாக அவர் அதைத்தான் செஞ்சுட்டு இருக்கிறாரு. இப்பவும் அதைத்தான் செய்யறாரு. பாஜக கூட்டணி வேணும் வேணான்னு எடுக்கிற முடிவுலையும் கூட அவர் தனிப்பட்ட நலன்களைத்தான் யோசிக்கிறார். பொதுச் செயலாளர்னு தனக்கு இருக்கிற பதவிக்கு ஆபத்து வந்து விடுமோ அப்படின்ற இடத்துல இருந்து தான் கூட்டணி வேண்டாம் வேண்டும்ன்ற முடிவை அவர் எடுக்கிறாரே தவிர உண்மையில் தமிழ்நாட்டு நலன் கருதி அவர் முடிவெடுக்கிறாரா அப்படின்னா இல்ல.
குறைந்தபட்ச கட்சியினுடைய நலன் கருதி
கட்சியினுடைய நலனையுமே அவர் எப்படி கருதுறாரு அப்படின்னா, கடைசியாக எடப்பாடி பழனிசாமி சட்டமன்றத்துல இருந்து லீவ் ஆகிறாரு. கடைசி கூட்டத்தொடர் கடைசி நாள்ல திடீர்னு ஒரு மசோதா வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு தரேன்னு எந்த ஆய்வும் செய்யல, எந்த தரவுகளும் இல்ல, குலசேகரன் கமிஷன் ரிப்போர்ட்டே கொடுக்கல. தனியா குலசேகரன் கமிஷன் ரிப்போர்ட்டின் அடிப்படையில தான் தனியாட்சில முடிவே எடுக்க முடியும். குலசேகரனே ரிப்போர்ட் கொடுக்காம தனியாட்சில முடிவு எடுத்துட்டாருன்னு அறிவிச்சு அதுக்கு வந்து ரிசர்வேஷனையும் கொடுத்து அந்த வன்னியர் மக்களை வந்து தூண்டி விட்டு அதன் மூலமாக ஒரு 50 சீட்டு அறுவடை பண்றது அப்படின்ற இடத்துக்கு தான் நகர்ந்தாரே தவிர ஆல் ஓவர் தமிழ்நாடு இன்னைக்கு சவுத்துல அவங்க பேஸ் காலி.
ஒரு பெரிய பேக் ஃபயர்ல.
ஆமா, செல்லூர் ராஜுவோ ஆர்பி உதயகுமாரோ தனிப்பட்ட செல்வாக்குலையும் சாதி செல்வாக்குலையும் ஜெயிச்சாங்களா, ரெட்டலையிலையும் அதிமுக செல்வாக்குலையும் ஜெயிச்சாங்களான்னா தனிப்பட்ட செல்வாக்கு சாதி செல்வாக்குல தான் ஜெயிச்சாங்க. அவங்களுடைய வெற்றிக்கு காரணம் ரெட்டலையோ அல்லது வந்து எடப்பாடி பழனிசாமியோ கிடையாது அப்படின்றதுதான். அப்ப சவுத் ஃபேஸ் காலி, இனி மேற்கு மண்டல தலைவராகத்தான் அவர் வந்து நீடிக்க போறாருன்றது இன்றைக்கு இருக்கக்கூடிய சினாரியோ. இதை மாற்றுவதற்கான முயற்சி அப்படின்ற பேர்ல ஆர்பி உதயகுமார சட்டமன்றத்தினுடைய எதிர்கட்சி துணைத் தலைவரா நியமிக்கிறாங்க. அவர் என்ன பண்றாரு, ஃபைல் தூக்கிட்டு வர்றாரு எடப்பாடி பழனிசாமிக்கு. எடப்பாடி பழனிசாமிக்கு முழு ஆதரவாக பேசுவதாக அவர் காண்பித்துக் கொள்கிறார். அப்ப இதுவுமே ஆதரவை திரட்டி தருகிறதா சவுத்துல அப்படின்னா இல்ல. அப்போ ஒட்டுமொத்தமாக தன்னுடைய கட்சியினுடைய இப்போ வரைக்கும் அதிமுகன்ற கட்சி கட்டமைப்பு காப்பாற்றப்படுவதற்கு காரணம் they don't have an alternate. இந்த கட்சியில நிர்வாகிகளா இருக்கிறவங்க, ஆதரவாளரா இருக்கிறவங்க, இவங்க எல்லாருக்கும் என்னன்னா திமுக எதிர்ப்பு, கருணாநிதி எதிர்ப்புன்னு நம்ம பேசி வளர்ந்துட்டோம். இனி போய் திமுகவுக்குள்ள போக முடியாது நம்மளால, அது ஏற்கனவே சேச்சுரேட் ஆகிருக்கு. அங்க வாரிசு அரசியல் அது இதுன்னு 1008 பஞ்சாயத்து, புதிய இளைஞர்களை கொண்டு வரணும்னு அதுக்குள்ள வேற ஒரு பிரச்சனை.
இதுக்கு நடுவில் நம்மளுக்கு இடம் கிடைக்காது. அப்ப நம்ம எங்க போறது? டிடி கிட்ட போவோமா? அவருக்கு என்னப்பா செல்வாக்கு இருக்கு போறதுக்கு? ஓபிஎஸ் அவர்கிட்ட கட்டமைப்பே கிடையாது போய் சேர்றதுக்கு. sasikala அவங்கள்ட்ட கட்சியே கிடையாது சேர்றதுக்கு. திவாகரன் அவர் மன்னார்குடியை தாண்டி எங்க போனாருன்னே ஆளை காணோம். அப்ப எங்க போறதுன்னு தெரியாம வேறு வழியற்ற சரணாகதியாக இன்றைக்கு இருக்கிற எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுகவில் இவங்க எல்லாரும் நீடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதை தாண்டி கட்சியினுடைய கட்டமைப்பை வளர்ப்பதற்கான செயல் திட்டம் அப்படின்றது எடப்பாடியிடம் கிடையாது. கட்சியையோ அல்லது வந்து ஆட்சியையோ அல்லது அரசியலையோ அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போறதுக்கான எந்த ஸ்ட்ராட்டஜியும் இல்லாம எந்த ஐடியாலஜியும் இல்லாத ஒரு ஆள் தான் எடப்பாடி பழனிசாமி. அந்த வகையில பார்த்தா bjp யாவது ஏதோ ஒண்ணு ப்ரொப்போஸ் பண்றான். உங்கள்கிட்ட ப்ரொப்போசலாவே ஒண்ணுமே இல்லையே. bjp யாவது இந்த திராவிடத்துக்கு மாற்றா ஒரு இந்துத்துவான்னு ஒண்ணு ப்ரொப்போஸ் பண்றாங்க. நீங்க என்ன ப்ரொப்போசல் பண்றீங்க? திராவிடம்ன்றதை கொண்டு போய் கேட்டா அறிஞர்கள்ட்ட கேட்க வேண்டிய சப்ஜெக்ட்னு சொல்றீங்க. புத்தகங்கள் படிக்கிறேன்னா புத்தகம் இந்த பெஞ்சில் இருக்கு எடுத்து பார்த்து சொல்றேன்றீங்க. இவ்வளவுதான் இவருக்குரிய ஐடியாலஜிக்கல் பேஸ். இப்ப இந்த ஐடியாலஜிக்கல் சித்தாந்த வறண்டு போகும்போது அரசியலும் வறண்டுதான் போகும். அந்த வறட்சியை நோக்கி போயிடக்கூடாது. பலரும் கூட கமெண்ட்ல கேட்கறாங்க, நீ இதே அட்வைஸ் வந்து திமுகவுக்கு செய்றியா, நீ இதே அட்வைஸ் வந்து விசிகாவுக்கு செய்றியா, இதே அட்வைஸை கம்யூனிஸ்டுக்கு செய்றியான்னு. அவங்க கட்சி, ஆட்சி, ஐடியாலஜி இதுல ஏதாவது பிசகு வருது அப்படின்னா அதை நம்ம விமர்சிக்கிறோம். முருகன் மாநாடு தீர்மானம் போடுறாங்க, தீர்மானம் கண்டனத்துக்குரியதா இருக்கு, நம்ம விமர்சிக்கிறோம். 12 மணி நேர வேலை திட்டம்னு ஒண்ணு கொண்டு வர்றாங்க, அது தப்பா இருக்கு, நம்ம விமர்சிச்சது மட்டும் இல்ல தோமுசாவே சேர்ந்து அதை விமர்சிக்கிறாங்க. தொமுச இயங்குதா இல்லையானே பலரும் குழப்பத்துல இருந்த நிலையில தொமுச போராட்டத்தை அறிவித்து அந்த 12 மணி நேர வேலை திட்டத்தை CITU எதிர்க்குது, தொமுச எதிர்க்குது, மற்ற சங்கங்கள் எதிர்க்குது, அவ்வளவு பேரும் எதிர்த்து அதை பின்வாங்க வைக்கிறாங்க. அப்ப இந்த வேலை திட்டம்ன்றது இங்க போயிட்டு இருக்கு. நீங்க என்ன செய்றீங்க? பெட்ரோல் விலையை குறைக்க சொல்லி ஸ்டாலினை எதிர்த்து போராடிட்டு இருக்கீங்க. எலக்ட்ரிசிட்டி பில்லுக்கு நீங்க தான் உதயமின் திட்டத்துல கையெழுத்து போட்டு ஆண்டுதோறும் எலக்ட்ரிசிட்டி டாரிஃபை வந்து மாற்றி அமைக்கணும் அப்படின்னு அதுல ஒரு ஷரத்துல குறிப்பிட்டிருக்கு. அந்த ட்ரை பார்ட்டி அக்ரிமெண்ட்னு சொல்றாங்க. Government of India, government of Tamil Nadu, அப்புறம் மினிஸ்ட்ரி ஆஃப் பவர், இது மூணும் சேர்ந்து போட்ட அந்த ட்ரை பார்ட்டி அக்ரிமெண்ட்ல பார்த்தோம்னா கண்டிப்பாக கட்டணத்தை உயர்த்த வேண்டும்னு அனெக்சரே போட்டு வச்சிருக்காங்க, எவ்வளவு ஏத்தணும் இறக்கணும்னு. அப்ப இதை போட்டுட்டு
உதயமின் திட்டத்தை எதிர்த்ததற்கு காரணமே, jayalalitha அவர்கள் எதிர்த்ததற்கு காரணமே இதுதான். அவங்க வந்து இந்த காரணத்தெல்லாம் சொல்லிதான் எதிர்த்தாங்க.
jayalalitha இதே மட்டுமா, GST எதிர்த்தாங்க, இதை எதிர்த்தாங்க, நீட்டை எதிர்த்தாங்க, இவ்வளவையும் ஓப்பன் கேட்ல அலோவ் பண்ணிட்டு இப்ப இதுக்கு எதிராக வந்து ஸ்டாலினை கண்டிச்சு இவர் போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கிறாரு. இவங்க கையெழுத்து இயக்கம் நடத்தினா அதை கண்டிச்சு இவர் போராட்டம் நடத்துறாரு. என்னங்க, நீங்க போராட வேண்டியது அங்க, நீ போராட வேண்டியது இங்க இல்லை நண்பா, அங்கே. இந்த வடிவேலு ஒரு படத்துல அவங்க அப்பா இறந்து போயிடுவாரு. எம் மகன் ஒரு படம், எம் டன் மகன், டன் வந்து பிராக்கெட்ல இருக்கும். அந்த படத்துல வந்து அவங்க அப்பா ரொம்ப நாளா படுத்த படுக்கையா இருப்பாரு. எப்படா இந்த கிழவன் சாவான் அப்படின்னு காத்திருப்பாங்க. பாலை ஊத்தி போட்டு தள்ளிடுவாங்க, அவரை போய் எரிச்சிருவாங்க.
இவர் லேட் ஆயிரும் வர்றதுக்கு, கடையை பூட்டிட்டு வர்றதுக்கு, மாமா கடையை பூட்டிட்டு வர்றதுக்கு. வந்து போய் சுடுகாட்டுக்குள்ள போய் ஐயோ விட்டுட்டு போயிட்டியப்பான்னு அடிச்சுட்டு அழுவாரு. ஏ மூதேவி, உங்க அப்பனை எரிச்சது அங்க இருக்கு, இது போன வாரம் செத்து போச்சே செல்லா தாய், அதோட போனண்டா அப்படின்னு சொல்லி அழுக்கும். அந்த மாதிரி இருக்கு எடப்பாடி பழனிசாமியோட போராட்டம். இவர் வந்து வேற பணத்துல உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்கிறார். நீங்க அடிச்சு அழுக வேண்டியது அங்க, தேவையில்லாத பணத்தை உட்கார்ந்து அழுகை வச்சிருக்கீங்க அப்படின்றத வந்து சுட்டி காட்ட வேண்டிய இடம் அதனாலதான் வருது. ஏன் இதை சுட்டி காட்டுறோம்னா, ஒரு எதிர்கட்சியா இன்னைக்கு குறைந்தபட்சம் பெரிய வாக்கு வங்கி கையில் வைத்திருக்கக்கூடிய இந்த கட்சி இந்த அரசியலுக்கு சாதகமாக செயல்பட்டால் மட்டும்தான் ஆளுங்கட்சிக்கு ஒரு அழுத்தம் இருக்கும். நீங்க போராட்டமே தப்பு தப்பா பண்ணீங்கன்னா ஆளுங்கட்சிக்கு எங்க இருந்து அந்த அழுத்தம் வரப்போகுது?
வெறும் வந்து அவர்கள் இன்னைக்கு ஒன்றியத்தை எதிர்த்து போராட்டம் நடத்த வேண்டும், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. தமிழ்நாடு அரசு இன்னைக்கு இருக்கக்கூடிய திமுக அரசை எதிர்த்து பல விஷயங்கள் அவங்க பேச வேண்டியது, அதையே பேச மாட்டாங்க.
ஆமா, பேச மாட்டாங்க. உண்மையிலேயே விமர்சிக்கிறதுக்கு 1000 புள்ளிகள் இருக்குது, அதை வந்து விமர்சிக்காம இவங்க கடந்து போறாங்க. பல்வேறு விஷயங்கள்ல அதிமுக முக்கியமான போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டிய இடத்துல சைட்லைன் ஆயிட்டு bjpக்கு அந்த ஸ்பேஸை கொடுத்துட்டு, ஆனா இப்ப டிபேட்டுக்கே வரமாட்டாங்கன்னு அதிமுக காரங்க. அவங்க தலைவர் ஏதாவது ஒண்ணு பேசி அதுல டிபேட் நடத்தினா மட்டும்தான் அவங்க வருவாங்களாம். பொது விவகாரங்கள்ல இவங்க கருத்து சொல்ல மாட்டாங்களா? பொது விவகாரத்துல கருத்து இல்லைன்னா எதுக்கு தமிழ்நாட்டுல அரசியல் கட்சி வச்சிருக்கீங்க? பாஜக எல்லாத்துலயும் கருத்து சொல்றாங்க. அரசியல் விமர்சகராகவும் பாஜக காரங்க வந்து கருத்து சொல்றாங்க, பத்திரிகையாளரா பாஜக காரங்க வந்து கருத்து சொல்றாங்க, எக்கனாமிஸ்டா பாஜக காரங்க, கல்வியாளரா பாஜக காரங்க, இப்படி பன்முகத்தன்மையோடு பாஜக காரர்கள் மீடியாவில உள்ள வந்து விட்டு இருக்கிறாங்க. ஏடிஎம்கே தரப்ப பார்த்தோம் அப்படின்னா இது எதையுமே காணோம். இடையில திடீர்னு பார்த்தா சோசியல் மீடியாலாம் பயங்கர ஹைப்பு. ஒரு ஆளை அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சாங்க, சோசியல் மீடியா ஆஃப் ஆயிருச்சு. அவர் கேஸ்ல இருந்து ரிலீவ் ஆகி வந்தாதான் இந்த IT wing மீண்டும் செயலாக்கம் பெறும் அப்படின்னா, அப்ப ஐடி விங்கல்ல அது ஒரு ஆபீஸ், அந்த ஆபீஸுக்குள்ள எல்லா வேலையும் நடந்துச்சு. இப்ப அந்த ஆபீஸுக்கு சீல் வச்சாச்சு, IT wing ADMK IT wing out. இப்ப எதுவுமே இல்லை, கட்டமைப்பும் காலி, அரசியலும் காலி, சித்தாந்தமும் காலி, செயல்பாடும் காலி, எல்லாமே காலியாக வைத்துக் கொண்டு ரெட்டலையை மட்டும் கையில பிடிச்சுக்கிட்டு இவர் அரசியல் பண்றாரு. அந்த ரெட்டலையை பாதுகாத்துக்கிறதுக்கு டெல்லியினுடைய தயவு தேவை. அதனால இவர் annamalai எதிர்த்து கொண்டு டெல்லியை எதிர்க்காமல் வேலை பார்த்துட்டு.
எடப்பாடியோட பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து இப்போ பேசணும். அவரை பொறுத்த வரைக்கும் இந்த ஆப்ஷனை ஓப்பன்ல வச்சிருக்கிறாரு அப்படின்ட்டு. ஆனா Annamalaiக்கும் அதை விட்டா வேற என்ன ஆப்ஷன் இருக்குன்ற ஒரு கேள்வி இருக்கு. அவர் சொல்றார் 2026 ஒரு மிக பலமான கூட்டணி தமிழ்நாட்டில் அமையும்ட்டு. அதிமுகவை உள்ளடக்காமல் வேற என்ன பலமான கூட்டணியை அவரால் அமைத்து விட முடியும் அப்படின்ற பட்சத்தில், அவர் தலைவராக நீடிக்கும் பட்சத்தில், இப்படிப்பட்ட ஒரு பலமான கூட்டணியை உருவாக்க வேண்டும் என்ற சூழல் உருவாகும் பட்சத்துல, அவருக்கு இருக்குல்ல அந்த பொறுப்பு, அந்த பொறுப்பு இருக்கும் பட்சத்துல, எடப்பாடி அவர்கள் அதிமுகவினுடைய பொதுச் செயலாளராக நீடிக்கும் பட்சத்துல எடப்பாடியை இணைத்து கொண்டு தமிழ்நாட்டுல மீண்டும் பாஜக கூட்டணி, இந்த சைட்ல annamalai, அந்த சைடு எடப்பாடி, ரெண்டு பேரும் சேருவாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாமா?
இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இப்ப இதுல வந்து Annamalaiயினுடைய அடுத்த கட்ட செயல் திட்டம் என்ன? இப்ப இந்த ரெண்டாவது ஸ்பாட்டுக்கு நடக்கிற சண்டைன்னு நான் சொன்னது வந்து பொலிட்டிக்கலா யாரு பொலிட்டிக்கலா நம்பர் 2வா இருக்கிறாங்கன்னு. ஆனா ஃபீல்டுல இன்னைக்கும் நம்பர் 2வா இருக்கிறது வந்து அதிமுக தான். அந்த ஓட் பேஸை வந்து அந்த கட்டமைப்பை காப்பாத்துறதன் மூலமா மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. பெரிய கூட்டணி ஒண்ணு அமைக்கணும் அப்படின்னா அது அதிமுக தலைமையில அமைக்கணும். அவங்களாலே அது முடியல.
விசிகாவுக்காக காத்திருந்தார்கள், காங்கிரசுக்காக காத்திருந்தார்கள், கம்யூனிஸ்டுகளுக்காக காத்திருந்தார்கள், இப்படி யார் யாருக்காகவோ காத்திருந்தார்கள். கடைசியில உள்ள வந்தது தேமுதிக மட்டும்தான். இப்போ தேமுதிக தலைமை ஏற்றுக்கொண்டு ஒரு மாபெரும் கூட்டணி அமைத்து தேர்தலில் போட்டிட்டாங்க. என்ன பல பூத்துகள்ல 4% கீழே போயிருச்சு ஓட்டு. பல இடங்கள்ல அதிமுகவை தாண்டி bjp ரெண்டாவது இடத்துக்கு வர்ற ஒரு இடத்தை வந்து அது உருவாக்குது. இப்ப பாஜக ஒரு பெரிய கூட்டணியை அமைக்கிறது அப்படின்னா இப்போதைக்கு பாஜகவோடு பொருந்தி போகின்ற கொள்கைகளோடு இருக்கிற கட்சி வந்து ஏற்கனவே மேடையில இருந்த அதே நபர்கள் தான். பாமக, தமாக, ஜான் பாண்டியன், அப்புறம் இப்ப கைதாயிருக்கிறாரு, தலைமறைவா இருந்து கைது செய்யப்பட்டாரு தேவநாதன், அப்புறம் பாரிவேந்தர், இப்படியான ஆட்கள் மட்டும்தான் ஐடியாலஜிக்கலா அந்த பக்கம் அலைநாறுது.
தேவநாதன்,
இதே ஒரு மிகப்பெரிய கூட்டணியா அவங்க ப்ரொஜெக்ட் பண்ணணும்னு நினைச்சு பண்ணுவாங்களே தவிர உண்மையிலேயே அது பெரிய கூட்டணியாக இருக்குமானா இருப்பதற்கான வாய்ப்பு இல்லை. அதனால பெரிய கூட்டணியை அமைத்தல் அப்படின்னா நிச்சயமாக அது வந்து தமிழ்நாட்டு அரசியல்ல இப்போதைக்கு அதுக்கான ஸ்கோப் எதுவுமே இல்லை. பெரிய கூட்டணின்னு ஒண்ணு அமைஞ்சா அது வந்து பாஜக அதிமுக தான். அப்படி ஒருவேளை பாஜக அதிமுகன்ற கூட்டணி அமையணும்னா இந்த பக்கம் எடப்பாடி பழனிசாமியை கன்வின்ஸ் பண்ணணும், இந்த பக்கம் annamalaiயை கன்வின்ஸ் பண்ணணும். annamalaiயை கன்வின்ஸ் பண்ணணும் அப்படின்னா ஒண்ணு அவரை கேபினட் ரேங்குக்கு மேல ஏத்தணும், அப்படி இல்லைன்னா வேற மாநிலத்துக்கு கவர்னரா தூக்கி விடணும். இந்த ரெண்டுல ஏதோ ஒண்ணு செஞ்சுதான் இங்க இருக்கிற ஸ்பாட்டை வேக்கன் பண்ண முடியும். அப்படி வேக்கன் பண்ணும் பொழுது எடப்பாடி பழனிசாமிக்கு தயவான ஒரு தலைவர் இங்கு நியமிக்கப்பட்டால் எடப்பாடி பழனிசாமி எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் அந்த கூட்டணியில் சேர்ந்து கொள்வதற்கான வாய்ப்பை பற்றி நிச்சயமாக யோசிப்பார். ஏன்னா அவருக்கும் அதை விட்டால் வேற எதிர்காலம் கிடையாது.
இல்லைன்னா இன்னொரு ஆப்ஷன் கூட இருக்குது. என்னன்னா, இன்னைக்கு ஆபரேஷன் தாமரையை வந்து அதிமுகவுக்குள்ள செயல்படுத்தி அதிமுகவுடைய தலைமை பொறுப்புல இருக்கக்கூடிய எடப்பாடியை மாற்றியோ இல்லை மற்றவர்களை உள்ள கொண்டு வந்தோ அந்த கட்சியினுடைய அந்த ஸ்ட்ரக்சரை மாத்தி அதன் மூலமாக கூட்டணிக்குள்ள கொண்டு வரதுக்கான வாய்ப்பு.
அப்படி ஒண்ணு நடக்குது அப்படின்னா அது தமிழ்நாட்டு அரசியல்ல ஒரு பெரிய ஒரு டேர்னா இருக்கும். ஒருவேளை அதற்கான சாத்தியங்கள் இருக்கும் பட்சத்துல 2026 அந்த ஆப்ஷனும் இன்னும் ஓப்பனாவே இருக்குன்னு தான் நினைக்கிறேன். ஆனா அவரை மாற்றி வேறு ஒரு தலைவரை கொண்டு வந்தால் அது அவ்வளவுதான். இப்போது இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியை விட இன்னும் வீக்கான ஒருத்தரை தான் ரீப்ளேஸ் பண்ண போறாங்க. அப்படி ரீப்ளேஸ் பண்ணா இந்த கட்டமைப்பு அப்படின்றது இன்னும் உடைவதற்கான சாத்தியங்கள் இருக்கு. அப்படி உடையும் போது அந்த தொண்டர்கள் வந்து திமுகவா பாஜகவான்னு முடிவெடுத்தா திமுக பக்கம் போறதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகம். ஏன்னா பெண்களுடைய ஓட்டுக்கள் ஏற்கனவே அதிமுகவுக்கு மரபாக விழுந்து கொண்டிருந்த பெண்கள் ஓட்டுக்கள் இந்த தடவை திமுகவுக்கு மாறி இருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் மகளிர் உரிமை தொகை திட்டம், பேருந்து பயண திட்டம், நான் முதல்வன், தமிழ் புதல்வன், இப்படி மானிட்டரியா அவங்க கொண்டு வந்தது. எக்கனாமிக்கலா அவங்கள வந்து ஸ்டெபிளைஸ் பண்ணது அப்படின்றது ஒரு பெரிய சேஞ்சு. அது வந்து திமுக பக்கம் அவங்கள நகர்த்தும். அப்ப அதிமுக will diminish அப்படின்றதுதான். அந்த டிமினிஷிங்கை நோக்கி தான் எடப்பாடி நகர்றாரு. அதுக்கு தான் அவருக்கு வந்து பல விஷயங்களை சொல்றோம். அவர் வந்து seemanஐ நம்பி அரசியல் செய்பவராக இன்னைக்கு மாறுறாரு.
seeman வந்து சித்தப்பாவுக்கு ஒண்ணு அப்படின்னா என்ன பிஸ்கட்டை போட்டாங்கன்னு தெரியல. seeman வந்து அவ்வளவு விசுவாசமாக எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவு தெரிவித்துக் கொண்டிருக்கிறார். sasikala வுக்கு ஒரு பிரச்சனையா முத ஆளா நான் வந்து நிற்பேன், ஓபிஎஸ்க்கு ஒரு பிரச்சனையா நான் வந்து நிற்பேன், அப்பா எடப்பாடிக்கு ஒரு பிரச்சனையா நான் வந்து நிற்பேன். அவர் எதுக்குதான் போய் நிக்கிறாருன்னு தெரியல. ஒரு பக்கம் அவர் கட்சிக்காரங்க ஒரு முதியவரனுடைய வீட்டை அபகரித்து கொண்டிருக்கிறார்கள் திருச்சியில. இன்னொரு பக்கம் அவர் கட்சியில முக்கியமான நிர்வாகியா இருக்கக்கூடிய தேவான்ற ஒருத்தர் பேசின ஸ்கிரீன்ஷாட் வெளியாகி இருக்கு. அவரு தமிழ் புலிகள் கட்சி தலைவர் நாகை திருவள்ளுவரை அடிச்சு விட்டுறலாம், அவருக்கு வந்து ஒரு பிஸ்டல் கிடைச்சா போது இந்திக்காரனை இறக்கி வேலையை பார்த்துடலாம்னு ஸ்கெட்ச் போட்டுட்டு இருக்கிறாங்க. அப்ப தமிழ் தேசிய கட்சின்ற பேர்ல ஒரு கொலை தேசிய கட்சியை அவர் நடத்திட்டு இருக்கிறாரு. இந்த கொலை தேசிய கட்சியினுடைய ஆதரவை நாடி எடப்பாடி பழனிசாமி இப்போது இயங்கி கொண்டிருக்கிறார். இவங்களுக்கு இடையில சந்திப்பும் கூட நடந்திருக்கு. எடப்பாடி பேசுகின்ற மிகப்பெரிய கூட்டணின்றது அடுத்து நாம் தமிழரை உள்ளடக்கியதாகவும் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்றதுதான் seeman பேசுவதிலிருந்து புரியக்கூடியது. seeman இப்ப அதற்கான தயாரிப்பு வேலைகள் இருப்பாருன்னு நினைக்கிறேன்.
இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி. மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.